அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே செப்டம்பர் மாதம் துலாம் ராசி அன்பர்களே இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையில் ராசிநாதன் சுக்கர பகவான் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமைகிறார் பதினோராவது வீட்ல சூரியனுடைய வீட்டுல யாருக்காருங்க சுக்கரன் போயிட்டு அமைகிறார் பாருங்க துல்லாம ராசி என்பர்களே இரண்டு குடிய பாவி சவ்வாய் அசுபர் உங்களுக்கு என்ன இரண்டு ஏழு என்பது கண்டகஸ்தானங்கள் அதிலும் சரராசி சரத்துக்கு இரண்டு ஏழுக்குடையவன் யாரா வராங்க மாரகாதிபதியா வராங்க அப்ப இரண்டு ஏழு குடையவன் முழு அசுபராகி அந்த முழு அசுபராக இருக்கக்கூடிய செவ்வாய் துலாம் ராசியில் அமைகிறார் எந்த அசுப கிரகத்தோடும் சேராமல் ராகு கேது சனி இயற்கை அசுபரோடு சேராமல் சுபரான குருவோடு தொடர்பு அப்ப இருந்து என்ன தெரியுதுங்க துலாம் ராசி என்பர்களே இந்த மாதம் முழுவதும் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் டாக்குமெண்ட் சம்பந்தம் ஒரு இடம் வாங்கியிருக்கலாம் நீங்க எப்பவோ வாங்கின இடமா இருக்கலாம் இல்லை இப்ப புதுசா வாங்கின இடமா இருக்கலாம் அதுக்கு பட்டா வராமல் இருக்கலாம் சிட்டா வராமல் இருக்கலாம் இல்லைன்னா ரெண்டு மூணு ஓணன்னு சொல்லி உங்களை இருக்கலாம் நீங்க நிறைய கோடி கணக்கான பணத்தை அதில் போட்டு ரெண்டு கோடி அஞ்சு கோடினு பணத்தை போட்டு வாங்கிட்டு அந்த இடத்தை உங்களை அனுபவிக்க முடியாம டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம் பட்டா வராமல் இருக்கலாம் ஏதேனும் இருக்கலாம் அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் இடப்பிரச்சனைகள் பாக பிரிவினைகள் உங்கள்கிட்ட உரிமை இருந்துமே கூட உங்களை ஏமாத்துறா மாதிரி குடும்பத்தில் செய்யறது பாக பிரிவினைகள் இந்த மாதிரி நேத்திரா ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க ஆந்திரா இருந்து கால் பண்ணுறாங்க அவங்க மாமனார் வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு பெரிய வச்சு நடத்துறாங்க அதுக்கப்புறம் பெரிய பொறுப்பு வருது பெரிய பையனும் இறந்து விடுகிறார் கவனிக்கணும் பெரிய பையனும் இறந்து விடுகிறார் அப்போ அவங்க மாமனார் சொத்து பத்துக்கள் பூரா மாமியாருடைய கண்ட்ரோல போயிடுது மாமியார் நான் தரேன் தரேன்னு சொல்றாங்க கடைசியில் எல்லாத்தையும் சின்ன பையன் எழுதி வச்சிடறாங்க பெரிய மருமகளுக்கு ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு அனாதையா நிற்கிறாங்க எதுவுமே கிடையாது இப்ப இதெல்லாம் தான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை இப்ப எங்க தெரியுமா அவங்க வந்து நான் வந்த உண்டு நான் சொல்லிட்டேன் உங்க மாமனார் இருந்ததும் அதே போல உங்க வீட்டுக்கார் இருந்ததுமே கூட சூழ்ச்சி செய்வினை அவங்களுக்கு அந்த விஷயமே தெரியல அப்புறம் ஒண்ணுன்னா எடுத்து சொல்ல எடுத்து சொல்லதான் சாமி அப்படின்னு ஒவ்வொன்னு இதை போல ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு சொத்து பிரச்சனைக்கு ஒரு ஒரு கதை இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அவங்க ஹாஸ்பிட்டல் சொல்டியா குரூப் ஒரு பெரிய டீம் பெரிய குடும்பம் அது சப்ஜெக்டே வேற பெரிய செல்வந்தரான குடும்பம் ஆனா இரண்டு ஆண்கள் அங்க அடுத்த அடுத்த உயிரிழப்பு இயற்கை மரணங்கள் இல்லமான்னு சொன்னேன் தேம்பி தேம்பி அழுதாங்க சாமி இப்பதான் சாமி எனக்கு புரியுது என் மண்டைக்கு உரைக்கவே இல்லை ஒரு குரு மாதிரி இருந்து எடுத்து சொல்லி எப்படி சாமி நீங்க கண்டுபிடிச்சீங்க தேம்பி தேம்பி அழுதாங்க சொல்லியிருக்கோம் இன்னும் ஒரு ஒன்பது மாசங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி எடுத்து சொல்லுவோமா இந்த மாதிரியான வழிபாடுகள் இது நீங்க கண்டிப்பா இது இவ்வளோ ஆகும் நீங்க செய்யுங்கன்னு சொல்லிருக்கிறோம் அவங்க இந்த பௌர்ணமியிலிருந்து அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க அப்போ துலாம் ராசி என்பர்களை இதை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது நான் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த இழப்புகள் வீட்டில் அடுத்தடுத்த ஆண்வாரிசுகள் இழப்புகளாக இருக்கலாம் வேற ஏதேனும் செய்வினை கோளாறுகள் மெயினாக செய்வினை கோளாறுகள் அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம் அக்கா தங்கைகளாக இருக்கலாம் ாக இருக்கலாம் திருஷ்டிகளாக இருக்கலாம் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே அந்த சைவினை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரொம்ப கடுமையா செஞ்சிருக்கிறாங்க சாமி நிம்மதியே இல்லாமல் போகுது அப்ப அந்த மாதிரி அக்கம் பிறந்த வரக்கூடிய பிரச்சனைகள் அதே போல பக்கம் பகந்தக்கூடிய வீடுகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் திருஷ்டிகள் சின்ன சின்ன சண்ட சச்சரவுகள் மெயினா சொத்து பத்துக்கள் சம்பந்தப்பட்டது உறவு முறைகள் சம்பந்தப்பட்டது பார்ட்னர்ஷிப்பு உடன் பிறந்தவர்கள் சித்தப்பாவாக இருக்கலாம் பிரிப்பாவா இருக்கலாம் அத்தைமார்களாக இருக்கலாம் இட பிரச்சனைகளாக இருக்கலாம் பண பிரச்சனைகளாக இருக்கலாம் மன கஷ்டங்களாக இருக்கலாம் வாக்குவாதங்களாக இருக்கலாம் கணவன் மனைவி மங்களகாரகன் கணவன் மனைவி நாங்க அவ்வளவு அன்னோன்யமா இருப்போம் எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட பேசாம இருந்ததே கிடையாது இப்ப ஒரு மாசம் அப்படி இருக்காரு இப்பதான் நாங்க கண்டுபிடிச்ச சாமி இப்படி ஒரு காரணம் இருக்கு அப்ப கணவன் மனைவி மனக்கசப்புகளாக இருக்கலாம் டிவோர்ஸ் கேஸ் ஆக இருக்கலாம் வம்பு வழக்குகள் மெயினா செய்வினை கோளார்கள் இடதோஷங்கள் திருஷ்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இரண்டு ஏழுக்குடிய பாவி பாவியாக இருக்க செவ்வாய் ராசியில் அமைந்து துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்திற்கு மூணு ஆறு கூடிய அந்த அவரும் குருவும் கெட்டவர் அப்ப இரண்டு அசுப கிரகங்கள் தொடர்பு கொள்கின்ற போது அதுவும் ராகு கேதுக்கு நாலு பத்தாக அமைகிறார்கள் அப்போ இந்த மாதிரியான கெட்டவன் கிட்ட ராஜயோகம் கிட்டும் என்பதை போல நிச்சயமா துலாம் ராசி என்பர்களே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு அதிசயம் நிகழப்போகுது உங்க வாழ்க்கையில் நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க சற்றும் எதிர்பார்க்காத ஒரு சில மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதம் எதிர்பார்க்கவே சாமி இது நடந்துருச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி எனக்கு இல்லாம வாரஹிக்கு சொல்லுங்க அப்ப அதை போல துலாம் ராசி என்பர்களே மாற்றங்களும் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பா இருக்கும் குடும்ப பிரச்சனைகள் குறையும் மெயினா நல்ல தொழில் அமையும் வருமானம் அதிகரிக்கும் தான் சாமி பிரச்சனை தொழில் அமையாம இருக்கு அப்ப தொழில் அமைப்புகள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை ராசி என்பர்களே தொழில நல்ல அமைப்பு இருக்கும் கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் இல்லைனா நான் எப்பொழுதும் சொல்வது உண்டு இடதோஷங்கள் இடப்பிரச்சனைகள் இந்த தொழில் நம்ம தொடரலாமா விட்டுடலாமா பையண்டை கொடுக்கலாமா அடுத்தடுத்து பசங்களை வர சொல்லலாமா இந்த மாதிரி எல்லாம் தொழில ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீரும் தொழில நல்ல முன்னேற்றம் வருமானம் லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம் துலாம் ராசி அன்பர்களே அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் ஒரு வயதா வயோதிக பருவத்தில் இருக்கீங்க எழுபது வயசு எண்பது வயசு உடல்நிலை சரியில்லை அதெல்லாம் கூட உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது நல்லது சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு உடம்புல ஏதாவது கட்டிகள் வந்திருப்பது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கட்டிகள் வந்திருப்பது இதெல்லாம் கூட மனசு ஒரு பயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றும் பயப்படாதீங்க ஆயுள் பாவம் அதிகரிக்கும் பண்ணிக்கலாம் புதுக்கொட்டையா பட்டுக்கொட்டையா ஒரு சைடு அந்தம்மா கால் பண்ணுறாங்க சாமி குரு கொடு ஜாதகம் என்னம்மா கேள்வி நீங்கள் நீங்கள் சொல்லுங்க சாமி நான் சொன்னேன் அம்மா என்கிட்ட நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க பதிலுக்காக வெயிட்டிங்கில் காத்துக்கிட்டு இருக்காங்கம்மா அவங்கள்ட்ட கதை இருக்க முடியாது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள் இது தீர்வை சொல்கிறேன் நீங்கள் அது செய்யுங்க உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு இல்லை சாமி என் ஜாதகத்தை பார்த்தா நீங்கள் கடைசி வரல நம்ம சொல்லவே இல்லை சரி போடான்னு விட்டுட்டேன் அப்புறம் அவங்க லைனில் வரும்போது க பணம் கட்டி வரிசையில் வரும்போது சொல்லாமல் அவங்களுக்கு வயிற்றுல நம்ம பிரச்சனை ஆமாம் சாமி வயிற்றில் எனக்கு ஒரு கட்டி இருக்குது ரெண்டு வருஷமாக இருந்தது நானும் எனக்கு தெரியும் நான்னா மாத்திரையிலே கரைச்சிக்கலான்னு விட்டுட்டா நானும் ஒரு நர்ஸு தான் சாமி டாக்டர்கிட்ட தான் வேலை செய்கிறேன் சரி நம்ம சரி பண்ணிக்கலாம்னு இருந்தால் இன்றைக்கி எனக்கு பயமாக இருக்குது மரண பயம் இருக்கு அப்படிங்கிறாங்க இதுதான் ஜாதகம் இதுக்கே நான் இது ரொம்ப சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயமா ஏமா நீங்கள் மறைச்சிங்க டைமை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எழுதும் போதே அதுக்கு நான் ரெமடி எழுதுடுவோம் அப்படின்னு அப்போ சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் இருக்குமே ஆனால் தைரியமாக பண்ணுங்க உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் சரியாக மாட்டேங்குதா அதெல்லாம் மறைமுகமான பிரச்சனை காரணம் இருக்கு மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சரியாகும் திருமண யோகங்கள் கை கூடும் சோ துலாமராசி என்பர்களே நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டே போனா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் முடிவே இருக்காது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் நம்ம பதில் சொல்ல முடியும் அதுவே தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மாணவிப்பால் வாராகி